குன்றத்தூர் நகராட்சியில் முப்பது வார்டுகளிலும் ஸ்ரீபெரும்புதூர் அதிமுக நாடாளுமன்ற வேட்பாளர் டாக்டர் பிரேம்குமார் வாக்குகள் சேகரித்தார். நகர செயலாளர் அலெக்சாண்டர், முன்னாள் எம்எல்ஏ பழனி, புரட்சி பாரத மாவட்ட தலைவர் பரணிமாரி, தேமுதிக நகர செயலாளர் ராஜா ஆகியோர் பிரேம்குமாருக்கு வாக்குகள் சேகரித்த போது இருபத்தி ஆறாவது வார்டு செயலாளர் முருகவேல், இருபத்தி ஒன்றாவது வார்டு செயலாளர் உதயகுமார் ஆகியோர் ஆள் உயர மாலை அணிவித்து வெள்ளைப்புறா வேட்பாளர் கையில் கொடுத்து பறக்கவிட்டு வாக்கு சேகரித்தார். மணஞ்சேரி குமார், ராமு ஆகியோர் புறாக்கள் பறக்கவிட்டு வீரவாள் கொடுத்து மலர் தூவி வரவேற்பளித்தனர். வார்டு உறுப்பினர்கள் கார்த்திக், சக்திவேல், என் ராஜா ஆகியோரும் ஆள் உயர மாலை அணிவித்து ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். இதில் அம்மா பேரவை மாவட்ட துணைச் செயலாளர் வழக்கறிஞர் எம் விஜயகுமார், குன்றத்தூர் எம்ஜிஆர் மன்ற நிர்வாகிகள் ஆ எல்லப்பன், எம் சுந்தரம், ரோஸ், வார்டு செயலாளர்கள் பாபு, ஆனந்தி ஜெகன், கோபாலகிருஷ்ணன், விஜயகுமார், உதயகுமார், கஜேந்திரன் உட்பட பலர் உடனிருந்தனர்.
அண்ணாவின் புகழ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சித் தலைவர் இருப்போம், இருப்போம்.
சின்னத்திலே வாக்களித்து அண்ணனுடைய குரல் பாராளுமன்றத்தில் ஓங்கி
அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அண்ணன் அண்ணன் பிரேம்குமார் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்குமாறு உங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பயனாளர்கள் சார்பாக மராமசண்ணா, ராமண்ணா எல்லாருக்கும் நன்றி. சிறப்பான வரவேற்பு தந்த அண்ணன் எல்லாருக்கும் நன்றி. மகளிருக்கு எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
ஆள எடுத்த அனைவர் மகளிர் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து.
அண்ணன் குமார் அண்ணா வாள் வாள் வழங்குகிறார். வெற்றி வாள்.
வீரவேல், வெற்றிவேல், வீரவேல்.
நமது சின்னம் இரட்டை இலை, தளபதியின் சின்னம் இரட்டை இலை.
நமது சின்னம் இரட்டை இலை, நமது சின்னம் இரட்டை இலை. வெற்றிவேல், வீரவேல், வெற்றிவேல், வீரவேல், வெற்றிவேல், வீரவேல், வெற்றிவேல், வீரவேல், வெற்றிவேல், வீரவேல், வெற்றிவேல்.
மற்றும் தோழ தோழர்களுக்கும்.
இப்பகுதியில் பெரும் வரவேற்பு கொடுத்த நமது கழக தோழர்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
அம்மா பைக்லாம் போங்க, முன்னாடி போங்கப்பா. பைக்ல முன்னாடி போப்பா. கர்மா கர்மான கர்மான இருப்பாங்க. பைக்ல முன்னாடி போ, கர்மான இருப்போம்.
இரு சக்கர வாகனங்கள் முன்னே செல்லும்,
போங்கப்பா.
இரு சக்கரத்தில் வா செல்லும் கழக தோழர்கள் கர்மா நகரை நோக்கி செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கழக தோழர்கள் அனைவரும் உடன்.
நன்றி நன்றி நன்றி. உங்களை நாடி வந்து
அண்ணல் அம்பேத்கர் புகழ், அண்ணல் அம்பேத்கர் புகழ், டாக்டர் அம்பேத்கர் புகழ்.
இப்பகுதியின் வார்டு செயலாளர் அவர்கள் வேட்பாளருக்கு சால்வை இருக்கிறார்கள். இப்பகுதியின் வார்டு செயலாளர் சந்தியா அவர்கள் வார்டு வேட்பாளர்
நகர செயலாளர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி நன்றி. அனைவரும் வந்து இதே மாதிரி வெற்றி வாய்ப்பு சூட வேண்டும். எடுக்க வேண்டும். எடுப்பீங்களா? எடுப்பேன். வெற்றியின் சின்னமான நம்மளுடைய சின்னம் எது? இரட்டையிலை. அம்மாவுடைய சின்னம் எது? அதாவது வெற்றி வேட்பாளருக்கு இப்பவே வெற்றி மாலை சூடிட்டாரு. நம்மளுடைய சின்னம், நம்மளுடைய சின்னம், வெற்றியின் சின்னம், அம்மாவின் சின்னம், புரட்சி தலைவருடைய சின்னம். இரட்டையிலையை பார்த்து, இரட்டையிலையை பார்த்து இந்த சின்னம் மறந்து விடாதீர்கள், மறந்து இருந்து விடாதீர்கள். அருமையான
கேட்டுக்கொள்கிறோம்.
எங்க போயிருந்தீங்க?
நன்றி.
இதோ நமது கழக வேட்பாளர்களுக்கு வேலு அவர்கள் மாலை அணிவிக்கிறார்கள், மாலை அணிவிக்கிறார்கள்.
அண்ணா திரும்பி ஆ பா எனக்கு கொஞ்சம் ஒதுங்கண்ணா. அண்ணா வழி விடு, வழி விடு அண்ணா. ஒதுங்கி ஒதுங்கண்ணா, அண்ணா, ஒ- ஒதுங்கண்ணா. ஏ, தலைவா இப்படி கொஞ்சம்.
இருக்கிற ஜிஸ்டெல்லாம் போயிடா அடிக்கிற அடி. போ. எங்க எங்க ஏய்
அண்ணா பாருண்ணா, அண்ணா அண்ணா ஒதுண்ணா பாருண்ணா. என்னங்க பார்த்துட்டு அப்படியே எனக்கு பார்த்துட்டு அப்படியே பறக்க விடுங்க. அண்ணா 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 இங்க இங்க பார்க்கணும், இங்க பார்க்கணும். ஆ பார்த்து அண்ணா இங்க ஆ சரிண்ணா, ஓகேண்ணா.
உங்களை நாடி உங்களோடு.
நமது.